நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு பஹீனியா அக்குமினேட்டா வெள்ளை மந்தாரை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி செம்மந்தாரையை பற்றி பார்த்துருக்கோம், திருவாத்தின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறது வெள்ளை மந்தாரை. வெள்ளை மந்தாரை பூக்கள் எல்லா இடங்கள்லேயும் சாலை ஓரங்களில் பார்க்கலாம். அழகாக பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பூ, அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வெள்ளை மந்தாரை. இதனோட இலை அமைப்புகளை பார்த்தீங்கன்னா கால்நடைகளோட கால் போன்ற அமைப்பாக இருக்கும். ஆடு, மாடு, குதிரை போன்றவை போன்றவற்றின் கால்களின் அமைப்பை போன்று இதனோட இலை அமைந்திருக்கும். பார்க்குறீங்க நீங்கள் இந்த இலையை. கால் ஒரு சைடு கட்டான மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு நடுவில். இதை காலோட கால்நடைகளோட கால் அமைப்பு. இதை இதை வச்சு இந்த செடியை ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிக்கலாம் நீங்கள். செம்மந்தாரை ரொம்ப பெரிய மரமாக வளரக்கூடியது. வெள்ளை மந்தாரை கொஞ்சம் சிறு மரமாக வளரக்கூடியது. இந்த வெள்ளை மந்தாரையோட வடமொழி பேர் சஃபேத் கச்னார்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை மந்தாரையில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா விவரமாக நண்பர்களே, வெள்ளை மந்தாரை தைராய்டு வீக்கம் மற்றும் சுரப்பிகளில் ஏற்படுற வீக்கங்களை கரைக்கக்கூடியது. வெள்ளை மந்தாரையோட துளிர் இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு நீரிட்டு கொதிக்க வைத்து பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வருவதால் வயிற்றுப்பூச்சிகளை வெளியேற்றக்கூடியது. உடல் வலி, மூட்டு வலி, பொருத்துகளில் ஏற்படும் வலிகளை போக்கக்கூடியது. காய்ச்சலை போக்கக்கூடியது. சளி, இருமலை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பஹீனியா அக்குமினேட்டா வெள்ளை மந்தாரையோட பூக்கள் ஒரு ஐந்து பூக்களை எடுத்து நீரிட்டு காய்ச்சி இனிப்பு சேர்த்து குடித்து வருவதால் வெரிகோஸ் வெயின் வெரிகோஸ் வெயினை சரி செய்யக்கூடியது. உடலில் அதிக இரத்தம் வெளியேற்றுவதை தடுக்கக்கூடியது. இரத்த ஒழுக்கு நோய்க்கு இது ஒரு நல்ல மருந்தாகும்.
இரத்த மூலத்தை நிறுத்தக்கூடியது இந்த வெள்ளை மந்தாரை பூ தீநீர். நண்பர்களே, வெள்ளை மந்தாரை செடியினுடைய பட்டை சிறிதளவு இரண்டு கிராம் முதல் ஐந்து கிராம் வரை எடுத்துக்கொண்டு நீரிட்டு காய்ச்சி குடித்து வருவதால் ஈரல் சம்பந்தப்பட்ட நோய்களை சரி செய்யக்கூடியது, ஈரலை பலப்படுத்தக்கூடியது, புண்களை ஆற்றக்கூடியது. உள்ளே குடிப்பதால் புண்கள் வேகமாக ஆறும். அதே நீரால் வெளியில் உள்ள புண்களை கழுவி வருவதால் வெளியே புண்கள் வேகமாக ஆறும். நெறிக்கட்டிகளை கரைக்கக்கூடியது இந்த உள்தீநீர். நண்பர்களே, வெள்ளை மந்தாரை பட்டை தீநீரை குடித்து வருவதால் அல்சர் குணமாகும், பித்தத்தை தூண்டக்கூடியது. உடலில் பித்தம் சரியாக இருந்தால் செரிமானம் சரியாக இருக்கும், உடல் வெப்பம் சரியாக இருக்கும். நண்பர்களே, வெள்ளை மந்தாரை செடியினுடைய பட்டை, பச்சையாக பட்டையை எடுத்து அரைத்து சிறிது நீர் சேர்த்து கொதிக்க வைத்து அதனுடன் சிறிது விளக்கெண்ணெய் சேர்த்து தைல பதத்திற்கு காய்ச்சி அந்த தைலத்தை உடலில் எங்கு வலி எடுத்தாலும் வீக்கம் ஏற்பட்டாலும் அந்த இடங்களில் பூசி வருவதால் வலி வீக்கம் சரியாகும். தோல் நோய்களான தேமல் உள்ள இடங்களில் பூசி வருவதால் தேமல் சரியாகும். ஹைட்ரோசெல்லி விதை வீக்கம், ஆண்களுக்கு ஏற்படும் விதை வீக்கத்திற்கு வெளிமருந்தாக போட்டு வருவதால் இதை விதை வீக்கத்தை சரி செய்யக்கூடியது. உடலில் ஏற்படும் நரம்பு வலி, நரம்பு வீக்கத்திற்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். உடலில் ஏற்படும் படை, சொறி, சிரங்கிற்கு மேல் பூச்சாக பூசி வருவதால் வெகு சீக்கிரம் குணமாகும். நண்பர்களே, வெள்ளை மந்தாரையுடைய துளிர் இலைகளை சிறிதளவு எடுத்துக்கொண்டு ஒரு சட்டியில் எண்ணெய், உளுந்தம்பருப்பு, பூண்டு, இஞ்சி, வெள்ளை மந்தாரை துளிர் இலைகள் இட்டு வதக்கி சிறிது உப்பு சேர்த்து மிக்சியில் இட்டு அரைத்து துவையலாக சாப்பிட்டு வருவதால் இது மலச்சிக்கலை போட்டு போக்கக்கூடியது. மூட்டு வலிக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். உடலில் தே தேவையில்லாத கொழுப்புகளை இது கரைத்து வெளியேற்றக்கூடியது. மலச்சிக்கலை போக்கக்கூடியது. நண்பர்களே, வெள்ளை மந்தாரை பூக்களின் இதழ்கள் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு அதனுடன் விளக்கெண்ணெய் இட்டு சிறு தீயில் காய்ச்சி கண்களை சுற்றி அந்த எண்ணெயை தடவி வருவதால் கண்கள் குளிர்ச்சி அடையும், கண் நோய்கள் வராமல் தடுக்கும்.
நண்பர்களே, வெள்ளை மந்தாரையுடைய பூக்கள் சிறிதளவு இதழ்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு அதனுடன் தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில் காய்ச்சி வடிகட்டி தலையில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளித்து வருவதால் தலை பொடுகு போகும், கண்கள் குளிர்ச்சி அடையும், முடி நன்றாக வளரும், கண் பார்வை கூர்மையாகும். நண்பர்களே, வெள்ளை மந்தாரனுடைய துளிர் இலைகளை துவையலையாகவோ கீரையாகவோ செய்து சாப்பிட்டு வருவதால் மலச்சிக்கலை போக்கக்கூடியது, மூட்டு வலியை போக்கக்கூடியது, உடலுக்கு பலம் தரக்கூடியது, தைராய்டு சுரப்புகளில் ஏற்படும் வீக்கத்தை கரைக்கக்கூடியது.